இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பாதக ராசியும் பாதகாதிபதியை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் சொல்ற விஷயங்கள் கடைசி வரைக்கும் உங்களுக்கு புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாதகாதிபதி வாழ்க்கையில் ஒரு ஜாதகத்துக்கு அந்த பிறவி பூரா பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு கிரகம் பாதகாதிபதி. அப்ப துலா லக்னத்திற்கு பாதகாதிபதி யார் அப்படின்னா, பொதுவா லக்னங்களை மூணு விதமா பிரிச்சிருக்காங்க. பன்னிரெண்டு லக்னங்கள்ல நான்கு லக்னங்கள் சர லக்னங்கள், நான்கு லக்னங்கள் ஸ்திர லக்னங்கள், நான்கு லக்னங்கள் உபய லக்னங்கள். எப்படி மூணு விதமா பிரிச்சிருக்காங்க? சரம், ஸ்திரம், உபயம். சர லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம், பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதி. ஸ்திர லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம், ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி. உபய லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம், ஏழாம் அதிபதி பாதகாதிபதி அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதுல துலா லக்னம் வந்து சர லக்னங்கள். அப்ப சரத்தில் பிறந்தவங்களுக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம், பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதி அப்படின்னா இவங்களுக்கு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடியது சிம்மம் அப்படிங்கிற பாவம். அப்ப பதினொன்றாம் இடம் சிம்மம் பாதகஸ்தானம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். அந்த சூரியன் பாதகாதிபதியாக இந்த ஜாதகத்திற்கு, இந்த துலா லக்னத்திற்கு பலனை கொடுப்பார். அப்ப இவர்களுக்கு வாழ்நாள்ல பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபம், வெற்றி, உயர்வு, அதே மாதிரி உபஜயஸ்தானம்ங்கிற எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், வெளிநாடு வெளிமாநிலம் போய் வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம். பதினொன்றாம் பாவம் நிறைய காரகத்துவம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் அங்கு பாதகமாக அவங்களுக்கு செயல்படும். அப்ப இவங்களுக்கு வந்து சூரியன் வந்து பாதகாதிபதியாக செயல்படுவார். அப்ப சூரியனுடைய காரகத்துவங்கள், சூரியன் என்றாலே அப்பா, தந்தையை குறிக்கூடிய கிரகம். இப்ப சூரியன் மூத்த மகன், சூரியன் வந்து அரசு சார்ந்த துறை, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது மாதிரி சூரியன் வந்து மேல் அதிகாரிகள், இப்படி நிறைய காரகத்துவங்கள். அப்ப சூரியன் வந்து பாதகாதிபதி வரும்போது இது சார்ந்த நிறைய அந்த சூரியனுடைய காரகத்துவங்கள் எல்லாம் பாதகத்தை செய்யும். அப்படின்னா இவங்களுக்கு இந்த வாழ்க்கையில இந்த பாதகத்தன்மையை இவர்கள் அடைந்துதான் தீரணும்.
ஆனாலும் பதினொன்றாம் இடத்துடைய லாபம் வெற்றி உயர்வு கிடைக்கும் அப்படின்னா பாதகாதிபதி எப்பவுமே ஒரு விஷயத்துக்கு ஏங்க வச்சு அதை கிடைக்க விடாம பண்ணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற நிலையில கடைசியில கிடைக்க வைக்கிறதா பாதகாதிபதியுடைய வேலை. எதையுமே தாமதம் செய்து கடைசியில கிடைக்க வேண்டிய நேரத்துல கிடைக்காம கடைசியில கிடைப்பது பாதகாதிபதியுடைய வேலை. அப்ப அந்த பாதகத்தன்மையை சரி செய்து வாழ்க்கையை கொண்டு போகணும். அப்பதான் அந்த ஜா துலா லக்னத்துக்கு நிறைய லாபம் வெற்றி உயர்வு கிடைக்கும். இப்ப இவங்களுக்கு சூரிய திசை வாழ்க்கையில வரக்கூடிய அமைப்பு இருந்தா அந்த ஆறு வருடம் சூரிய திசை காலம் என்பது ஒரு நல்ல திசையாக இருக்காது. அது வந்து பாதகாதிபதி திசை. அப்ப இந்த ஆறு வருடம் சூரிய திசை வரும் வயது காலம் ஒரு நல்ல ஒரு சம்பாதிக்கிற வயசோ இல்ல உத்தியோகத்துக்கு போற வயசோ இல்ல திருமணத்திற்கான வயதுகளோ இப்படி இந்த காலங்கள் அமைஞ்சிட்டா அந்த ஆறு ஆண்டு அவர்களுக்கு சோதனை காலம் தான். அப்ப அவர்களுக்கு அந்த பாதகாதிபதி தன்மை வாழ்நாளில் எந்த ஒரு பலனையும் அந்த ஆறு வருஷம் கிடைக்க விடாம பண்ணும். இவர்களுக்கு வந்து சூரியனை காரத்துவம் சொல்லக்கூடிய அப்பாவுடைய ஸ்தானம் எப்பவுமே பாதகத்தை செய்யும். தந்தையால் நன்மை இல்லை, தந்தை வழி உறவுகளால் சிறப்பில்லை, இப்படி பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே இந்த பாதகத்தை அடைய வைக்குது. அது போல சூரிய தசா புத்தி அந்தர காலங்களையும் கூட அந்த பாதகத்தை அனுபவிக்கிறாங்க. ஒரு வேற ஒரு தசை, இப்ப சனி திசை, அதுல சூரிய புக்தி வருது அப்படின்னா அந்த சூரிய புக்தி வரும் காலத்திலையும் அந்த பாதகத்தை சூரியன் செய்கிறாரு. அப்ப சூரியன் போய் எந்தெந்த பாவங்கள்ல நிக்கிறாரோ அந்த பாவத்துடைய தன்மையும் பாதகத்தை செய்வார். ரெண்டாம் இடத்துல போய் சூரியன் உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க, விருச்சிகத்துல சூரியன் நின்று துலா லக்னத்தில் பிறந்து சூரிய திசை வருது அப்படின்னா சூரிய திசை வந்தாலும் வரலைனாலும் அந்த இரண்டாவது பாவம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், அங்க சூரியன் பாதகாதிபதி இருக்கிறதுனால அந்த தன்மையை பாதகம் செய்வார். அப்ப குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் நிறைய தடை தோல்விகள், இந்த மாதிரி ஒரு பாதகத்தன்மையை அந்த ரெண்டாவது பாவம் செய்யும். இப்ப சூரியன் போய் ஏழாம் இடத்துல இருக்காரு, துலாத்துக்கு ஏழாம் இடம் மேசம், மேசத்துல சூரியன் இருக்காருன்னா அங்க உச்சமா இருக்காருன்னு அர்த்தம் சூரியன். அப்ப பாதகாதிபதி உச்சம் பெற்று அமர்ந்தா இருக்கும்போது அந்த உச்சம் பெறக்கூடாது பாதகாதிபதி, ஏன்னா அவருடைய பலம் ஆகக்கூடாது பாதகாதிபதி. பாதகாதிபதிங்கிறவர் பலம் குறைஞ்சிருக்கணும். சூரியன் உச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகம், அது ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு வெற்றிக்கான அமைப்பு. சூரியன் வந்து ஒரு ஒளி கிரகம், வாழ்க்கையில் உச்சம் பெற்று அமர்வதே ஒரு யோகம்தான்னாலும் இந்த துலா லக்னத்துக்கு அது பாதகமா மாறும்போது அவர் ஏழாம் இடம் என்ற திருமண வாழ்க்கை, கலஸ்திரஸ்தானம், கூட்டு தொழில், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சூரியன் அங்கு பாதகம் செய்கிறார். ஏழுல சூரியன் இருந்தா லக்னத்தை பார்வை செய்வார். அப்ப வந்து அந்த பாதகத்தன்மை வந்து அந்த ஜாதகருக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அங்க திருமண வாழ்க்கைங்கிற விஷயத்துல நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் போறது, இதெல்லாமே அந்த பாதகம் செய்யக்கூடிய வேலைகள். அதே மாதிரி சூரியன் கூட சேர்ந்த கிரகங்களும் பாதகத்தை அடையும். இப்ப சூரியன் கூட ஒரு கிரகம் சேர்ந்திருக்கு அப்படின்னா, புதன் சேர்ந்திருக்காரு அப்படின்னா புதன் சூரியன் சேர்க்கை புத ஆதிபத்திய யோகம்.
பெரும்பாலும் ஜாதகங்களுக்கு புதன் சூரியன் சேர்ந்துதான் இருப்பாங்க. புதன் சூரியன் சுக்கிரன் இந்த மூணு கிரகங்கள் பக்கம் பக்கமா வரும், முக்கூட்டு கிரகங்கள். அப்ப புதன் சூரியன் சேர்க்கை புதாதிபத்திய யோகம் என்றாலும் கூட அந்த பாதகாதிபதி தன்மையை அந்த புதன் கிட்ட சூரியன் கொடுப்பார். அப்ப புதன் கல்விக்கு அதிபதி, புதன் வித்யாகாரகன், துலா லக்னத்துக்கு புதன் பாக்கியாதிபதி. அப்ப அந்த பாதகாதிபதி சேரும்போது நிறைய பாக்கியங்கள் கிடைக்காம போகுது, கல்வியில் தடை, புதனுடைய காரகத்துவங்கள், வங்கி பத்திரம், டாக்குமெண்ட் இஷ்யூஸ், இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த சூரியன் வந்து பாதகத்தை சந்திக்க வைக்கிறார். ஸோ இந்த மாதிரி கூட சேர்ந்த கிரகங்கள் பாதகத்தை அடையும். அதே போல அந்த பதினொன்றாவது பாவம், அந்த பாதக ஸ்தானம் அப்படி இருக்கு இல்லையா, அந்த பாதக ஸ்தானத்தினுடைய ப பலன்கள், பாவகத்தினுடைய பலன்கள், லாபம், வெற்றி, உயர்வு, வெளிநாடு, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய தடை, தோல்விகள், அதை கிடைக்க விடாம பண்றது, அதை வந்து அதுக்காக அவர்கள் ஜாதகம் கால்நாள் பூரா அந்த விஷயத்துக்காக ஏங்குறது, இதெல்லாம் பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்புனாலும் அந்த பதினொன்னுல போய் ஒரு கிரகம் நிக்குதுன்னாலும் அந்த கிரகம் பாதகத்தன்மை அடையுது. இப்ப துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மத்துல போய் குரு அமர்ந்திருக்காரு அப்படின்னா குரு பகவான் வந்து பாதகத்துல உட்கார்ந்திருக்காருன்னு அர்த்தம். அப்ப குருவுடைய காரகத்துவங்கள் எல்லாம் பாதகம் அடையும். துலா லக்னத்திற்கு சனி பூர்வ புண்ணியாதிபதி, மிகப்பெரிய யோகாதிபதி. அந்த சனி போய் அங்க பதினொன்னுல பாதகத்துல அமர்ந்திருந்தா அந்த சனியுடைய காரகத்துவங்கள் எல்லாம் பாதகம் அடையுது. தொழில், ஜீவனம், வருமானம், ஆயுள், ஆரோக்கியம், நிம்மதி எல்லாம் சனியுடைய அந்த அமைப்பு. ஏன்னா சனி வந்து துலாத்துக்கு நாலு அஞ்சு குடையவர். ஆரோக்கியம், நிம்மதி, சுகஸ்தானம், சொத்துகள், இடமெல்லாம் வீடு, வாகனம். ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு சொத்து வாங்குறதுக்கு வாழ்நாள் பூரா ஏங்க வைக்குது அந்த பாதகத்தில் சனி நிற்கும் போது. அப்ப சனியின் காரகத்துவங்கள் அங்கு பாதகத்தை அடையுது. இது மாதிரி பாதக ஸ்தானத்தில் நின்ற கிரகங்களும் பாதகத்தன்மை அடையுது அப்படின்னா இந்த மாதிரி சரலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பதினொன்றாவது பாவம் பதினொன்றாம் அதிபதி வாழ்க்கையில் பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உங்க சுய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்து பார்த்து நீங்க துலா லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் எந்த பாவத்தில் இருக்காரு, அதே மாதிரி சூரியனுடைய தன்மைகள் எப்படி, சூரியன் கூட சேர்ந்த கிரகங்கள் என்ன, பதினொன்றாம் பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்கு, ஸோ இதெல்லாம் நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்து அதற்கான அந்த திசை காலங்கள் இருந்தால் இல்ல தசாக்கள் இல்லைன்னாலும் கூட அதற்கான வழிபாடுகள், அதற்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி அந்த பாதகத்தன்மையை குறைத்து நீங்கள் வெற்றிகளை வாழ்க்கையில் அடையலாம். இப்ப இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. பாதகாதிபதினு சும்மா சொல்லல, அவருக்கு பேரே பட்டம் பாதகாதிபதி. அப்ப அந்த நிறைய பாதகத்தை வாழ்க்கையில் அனுபவிக்கிறாங்க. இதெல்லாம் அனுபவத்தில் பார்த்த விஷயங்கள் தான். எதுக்கு இந்த பதிவு அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் அந்த மாதிரி அமைப்புகள், இப்ப பாதகத்தில் ஒரு கிரகம் இல்லை, பாதகாதிபதி போய் மறைஞ்சிட்டாரு, சூரியன் நீச்சமா போயிட்டாரு, உங்க துலாத்திலேயே சூரியன் இருக்காருன்னா நீச்சமா போயிட்டாருன்னா கூட பாதகாதிபதி அங்க லக்னத்தில் இருக்காருன்னு அர்த்தம். இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, ஒருவேளை உங்க ஜாதகத்துல அப்படி துலா லக்னத்தில் பிறந்து சூரியனுடைய பாதகமும் பாதகஸ்தானத்தில் நின்ற கிரகங்களும் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடை தோல்விகளை கொடுக்குது அப்படின்னா அதற்கான வழிமுறைகளை செய்து வெற்றி அடைவதற்கான பதிவு இது.
ஒருவேளை இப்போ சனி திசை வருது துலா லக்னத்திற்கு, பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானத்தில் சனி இருக்காரு அப்படின்னா அந்த பத்தொன்பது வருஷ திசை உங்களுக்கு நிறைய பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்பு வந்துடும். ஸோ இதற்காகத்தான் இந்த பதிவு. இதற்கான எளிய வழிபாடுகளை முன்கூட்டியே செய்து அந்த பாதகத்தன்மையை குறைத்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடையலாம் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.